ஓம் வாஸ்து புருஷாய வித்மகே பூமி புத்ராய தீமகி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத். வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எனக்கு ALP ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும், ALP முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு ஜாதகர் கடன் வாங்கி வீடை வந்து புக் பண்ணுறார். புக் பண்ணியும் அந்த பில்டர் அப்படின்றவர் ஒரு காலகட்டங்களில் அந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் முடிச்சிடுறாரு. முடித்த பிறகும் அவரால் ஒரு சில வருடங்களுக்கு அந்த வீட்டில் குடி போக முடியல. இப்படி ஒரு நிகழ்வு. இதை நம்ம எப்படி ALP முறையில் எளிமையாகவும் துல்லியமாகவும் ஆய்வு பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். இவருடைய டீட்டெயில்ஸ்லாம் வச்சு பார்க்குறப்ப இவருக்கு வந்து பிறந்தது மேசராசி மிதுன லக்னம். இவர் வீடு வாங்கினேன்னு சொன்ன டைமுக்கு நம்ம போய் பார்க்குறப்ப இவருக்கு அந்த டைமில் போயிட்டு இருந்தது கன்னியா லக்னம், அட்சய லக்னமாக போயிட்டு இருந்தது. அதிபதி புதன் பகவான். அவர் கன்னியா லக்னத்திற்கு 8ஆம் வீடாகிய மேஷத்தில் இருந்தார். அப்போ இவருக்கு போயிட்டு இருந்த நட்சத்திரம் அப்படின்றது சித்திரை 2, ஆல்மோஸ்ட் கடைசி முடிய போக நிலைமையில் இருந்தது இந்த லக்னம். இப்போ அவர்கிட்ட கேட்டேன், இந்த 10 வருட காலமும் நீங்கள் வந்து தீராத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணீங்களா அப்படின்னா, ஆமாங்க தீராத பிரச்சனையை ஃபேஸ் பண்ணேன்னாரு. இப்போ ரைட்டு, கரெக்டாக இருக்குது. அப்போ இவருக்கு ஏன் வீடு வாங்குறாரு இந்த காலகட்டங்கள்லாம் பார்க்குறப்ப, இவர் ARP என்னன்னு பார்க்குறப்ப மிருகசீரிடம் போயிட்டு இருந்தது. இங்கே லக்னத்துலேயும் வந்து இவருக்கு சித்திரை போயிட்டு இருந்த நட்சத்திரம். இப்போ நம்ம ALP படித்த எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். இப்போ சித்திரை, அவிட்டம், மிருகசீரிடம் இந்த நட்சத்திரங்கள்லாம் செவ்வாய் பகவான் நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் ARP ALPயில் தொடர்பு பெறும் பொழுது நிலம் வீடு சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்றது தெரியும். அப்போ இவரோட ஜாதகத்தில் இந்த நிகழ்வு கரெக்டாக இருக்குது. இவர் வந்து இந்த காலகட்டங்களில் தான் வீடு புக் பண்ணுறாரு. அப்போ இவர் வந்து வீடு புக் பண்ணுறப்ப அந்த வீடுன்ற 4ஆம் பாவத்தை நம்ம ஆய்வு பண்ணணும். இப்போ கன்னியாலக்னத்துக்கு 4ஆம் பாவம் அப்படின்றது தனுர் வீடு. அதன் அதிபதி குரு பகவான். அவர் கன்னியா வீட்டுக்கு 2ஆம் இடமாகிய துலாமில் இருக்கார். இப்போ 4ஆம் வீட்டுக்கு அது 11ன்ற அமைப்பில் வருது, நல்லா தான் இருக்குது. அப்போ அதனால் ஒரு நாள் வீடு வாங்கிட்டார். அப்போ நான் இந்த இது கடைசி சித்திரை 2ன்னு இருக்கப்ப அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கப்ப இவருக்கு அந்த காலம் மாதிரி இந்த லக்னங்கள் மாறிடுது. ஏன்னா நமக்கு கடைசி இதில் இருந்திருக்கிற நட்சத்திர பாதத்தில் அவருக்கு துலாம் ALP அதுக்கப்புறம் வந்துடுது. இப்போ துலாம் ALP போகிறப்ப அதன் அதிபதி சுக்கிர பகவான் அவர் 5ஆம் இட கும்பத்தில் நல்ல நிலையில் இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் இவருக்கு சித்திரை 3 சித்திரை 4 நட்சத்திர புள்ளி 2 வருஷம் போயிருக்கோம். அப்போ அதன் அதிபதி செவ்வாய் பகவான் இப்போ 12ஆம் இடத்துல இருப்பார் கன்னி வீட்டில். இந்த காலகட்டங்களில் ஏன் அவர் போக முடியல அப்படின்னா, ஜாதகர் 12ஆம் வீட்டில் இருந்து வீட்டுக்கு நல்ல நிலையில் தான் இருக்கார். அப்போ இவருக்கு 4ஆம் அதிபதியாக சனி பகவானும் 4ஆம் பாவத்துக்கு நல்ல நிலையில் தான் இருந்தார். இருந்தாலும் அவர்னால் அந்த காலகட்டங்களில் போக முடியல. அவருக்கு வந்து லக்னாதிபதியாகிய சுக்கிர பகவானுக்கு இவர் செவ்வாய் பகவான் 6-8 அமைஞ்சிட்டார் சஷ்டாஷ்டக அமைப்பில். அப்போ ஜாதகர் அந்த காலகட்டங்களில் ஒரு முடிவெடுக்க முடியாத நிகழ்வில் இருந்தார். அப்படி ஏங்க அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஏதாவது கேட்டோம். ஆமாங்க, அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது நிலவை, கொரோனா டைம்ங்க அப்படின்னாரு. சரி, இப்போ இவர் ஜாதகத்தில் ஒரு குடும்ப நிகழ்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவர்னால் அந்த காலகட்டங்களில் சில நிகழ்வுகளால் முடிவெடுக்க முடியல. சரி, அது இதுவும் பொருந்தி போயிடுச்சு. அதுக்கப்புறம் சுவாதி 1 வந்தப்போ ராகு பகவான் அதிபதி, அவர் ஏஎல்பிக்கு 9ஆம் வீட்டில் இருக்கார். ஆனால் இந்த 4ஆம் வீட்டுக்கு 6ன்ற அமைப்பில் இருக்கார். அப்போ ஏன் எப்படி வந்து இவருக்கு இந்த அமைப்பு இந்த காலகட்டங்களில் வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா, ஏன்னா இவர் வந்து கடன் வாங்கி தான் வீடு வாங்கியிருக்கார். அதனால் கரெக்டாக தான் அது அமைஞ்சிருச்சு. அப்போ இப்போ சனி பகவான் இப்போ 4ஆம் அதிபதின்றவர் ஏஎல்பியாக துலாமுக்கு 4ஆம் அதிபதி சனி பகவான். அவருக்கு ஒரு 10ஆம் பார்வைன்ற விசேஷ பார்வை இருக்குது. அந்த விசேஷ பார்வையில் ராகு பகவானை பார்த்துட்டார், நட்சத்திராதிபதியை. அப்போ இவருக்கு இந்த தொடர்பு பெற்றுச்சு, வீடுன்ற அமைப்பு இப்போ வந்துருச்சு. ஆனால் சுவாதி 1ல் அவரால் போக முடியாது. நம்ம ஏஎல்பி படித்தா தெரியும். ஏன் அப்படின்னா சுவாதி 1 அப்படின்றது எதிர்காலமாக வரும். இப்போ இந்த காலகட்டங்களில் வீடுக்கு போகிற நிகழ்வுகளை அப்போது ஒரு பிளானிங்கில் தான் இருப்பார். இப்போ சுவாதி 2ன்றப்ப அது வீடுக்கான அமைப்பு, ஆனால் அது நிகழ்காலமாக மாறிடும். அப்போ வந்து கரெக்டாக இருக்குது. ஏன்னா வீட்டின் அதிபதியும் இங்கே நட்சத்திர அதிபதியும் வந்து தொடர்பு பெற்றாங்க. அப்போ அந்த காலகட்டங்களை வந்து அவர் வீட்டில் வந்து குடி போயிருந்துட்டார். இதை நம்ம அவர்கிட்ட சொல்கிறப்ப கரெக்டாக இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். இதே போல் உங்களுடைய ஜாதகங்களையும் ஏஎல்பி முறையில் ஆய்வு செய்யணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் ஏஎல்பி முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமையட்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.